மீன் ஒன்றும் இல்லையா?
850 ரூபா, 850 ரூபா, 850, 850 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா.
சொல்லு வந்து இதே மட்டும் அதே மட்டும் அதே அடிச்சொல்லு.
1000 ரூபா. 1000 ரூபா.
அடிச்சொல்லு.
1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா.
5 ரூபா. இப்ப எல்லார்கிட்டையும் காசு கொண்டு தான் கொடுத்தேன். 5 ரூபா.
400 ரூபா, 400 ரூபா, தீபா 400 ரூபா, தீபா 400 ரூபா, 400 ரூபா, ரெண்டு பேர் 400.
1000, 1000, 1000, 1000.
1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1050 ரூபா, 1100 ரூபா, 1100 ரூபா, 700 ரூபா.
Ananthvlog அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாங்கள் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு காணொலி ஒன்று தரப்போம். அந்த காணொலி எப்படி இருக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மணக்காட்டு மீன் சந்தையும் அந்த மீன் சந்தை வந்து இப்போ இருக்கிற இடத்தையும் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ சரியான மழை காலம், ஸோ மாரி காலம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மணக்காட்டு மீன் சந்தை இப்போ வந்து இருக்கிற இடம் அதே இடத்துல தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அந்த பழைய மீன் சந்தை, பழையன்னு சொன்னால் அந்த மணக்காட்டு மக்களுடைய மீன் சந்தை வந்து மழை காலத்தில் தண்ணி நிற்கிறதுனால இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிருக்கணும். ஸோ அதையும் அங்கே எப்படியான மீன்கள் வந்திருக்குதுன்றதையும் தான் இந்த வீடியோவில் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு காணொலியாக காட்ட போகிறோம். ஸோ நீங்கள் ஆனந்த் விலோக்குக்கு புதுசாக யாராவது வந்திருந்தால் மறக்காமல் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தார முகமாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விரும்பினால் நாங்கள் போடுற காணொலிகள் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. சந்தோஷமாக அப்படியே போய் வீடியோ பார்க்கலாம்.
Ananthvlog. Ampu ulankalai ampotu varaverkinrom unkalin ataravu enram tevai.
இப்போ பார்க்குறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குளம்னு சொல்லி நினைக்காதீங்க, இது ஒரு குளமும் இல்லை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மணக்காடு மக்களுடைய மீன் சந்தை. நான் உங்களுக்கு ஏற்கனவே இந்த மணக்காடு மீன் சந்தை இந்த வீடியோக்கள் போட்டிருப்பேன். ஸோ பாருங்கள், அப்படியே எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி அந்த அதில் தடி நட்டு வலையெல்லாம் போட்டு அடைச்சிருக்கணும். அதுதான் வந்து மணக்காட்டு மக்களுடைய மீன் சந்தை. ஸோ இப்போ வந்து மீன் சந்தையின் நிலவரம் இப்படித்தான் இருக்குது. தண்ணி, அதாவது மழைக்கு மாரி காலத்தில் தண்ணி நிற்கும் இப்படித்தான். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்தைக்கு பின்பக்கம் இருக்கிற ஒரு இடத்துல, அதாவது திட்டியாக இருக்கிற இடத்துல தான் வந்து இப்போ மீன் சந்தை இயங்குது. ஸோ பாருங்கள், இன்னும் மீனவர்கள் இருக்கிறதால, வெள்ளத்துக்குள்ளே இருக்கிறதால புதுசாக வந்து புதுசான்னு சொல்ல என்னென்னு சொல்கிறது, மீன் சந்தைக்கு அப்படியே பின்பக்கமாக இருக்கிற ஒரு தண்ணி இல்லாத இடத்துல மீன் சந்தை வந்து கூடுது. பாருங்க, எல்லாரும் வந்திருக்கணும். சந்தை மட்டும் இல்லை, மரக்கறியும் விற்பனைக்கு. பாருங்க, ஒவ்வொரு ஒரு கிலோவாக கட்டி வச்சிருக்கணும். வெங்காயம் வெங்காயம் வந்திருக்கார். அங்கே கீரை இருக்குது பாருங்க, அதில் கீரை வச்சிருக்கணும். தெரியுமா நினைக்கிறேன். இந்த கீரை. மீன் சந்தை மட்டும் இல்லை, மரக்கறிகளும் இங்கே வந்து விற்கிறவ. என்னதான் இருந்தாலும் ஒரு அழகு இருக்குது பாருங்க. இயற்கைன்றது ஒரு அழகு தான். இதுதான் அந்த சந்தைக்கு வர பாதை பாருங்க. சங்கால இந்த மீன் சந்தை தண்ணிக்கு இருக்கிறது பாருங்க. கணேசன், இந்த இடத்துல இப்போ சந்தை. கடற்கரை அண்டி இருக்குது பாருங்க சந்தை. பார்த்தீங்கன்னா மீன் கொண்டு வராங்க பாருங்க. கடற்கரை அண்டித்தான் இந்த மீன் சந்தை இருக்குது. ஏற்கனவே கடற்கரை அண்டித்தான் இருக்குது. ஆனால் இப்போ மழை காலத்தால் இன்னும் கிட்ட வந்துடுது பாருங்க. மீனவர்களுக்கு இன்னும் சுலபம் வந்து பாருங்க. இதில் மீன் ஒன்று கொண்டு வர தம்பி, அந்த மீனவர்கள் தூக்கி காட்டிக்கணும். இப்படி தூக்கி மீன் மீன் என்ன மீன் அப்போ இது? கட்டா பாருங்க, கட்டா மீன் கொண்டு வர தம்பி. அதுவும் இல்லை, கலவை.
எல்லாம் சொல்லு சுலகதா.
800 ரூபா.
மீன் ஒன்றும் இல்லையா?
850 ரூபா, 850 ரூபா, 850, ஓ, 850 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா.
அடிச்சு சொல்லு வந்து இதே முட்டை அதே முட்டை அதே அடிச்சு சொல்லு, அதே அடிச்சு சொல்லு.
1000 ரூபா, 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 1050 ரூபா, 1100 ரூபா,
ஓ.
ஒரு கிலோ மீன் 1000 ரூபா போகுது.
1100 ரூபா, 1100 ரூபா, 1100 ரூபா, 1100 ரூபா, 1200 ரூபா, 1200 ரூபா, 1200 ரூபா, 1300 ரூபா. கேட்ட 1200 ரூபா, 1200, 200 ரூபா, 1200 ரூபா, 1200 ரூபா, 1200 ரூபா, 1200 ரூபா.
இதில் இருக்கிற ஒரு கிலோ மீன் 1200 ரூபா போகுது.
மைனாமா பீப்பா 1000 ரூபா, பீப்பா 100 ரூபா, பீப்பா 600 700 ரூபா, 700 ரூபா கேட்ட கிடக்காவ.
500 400 300 400 700 ரூபா 700 ரூபா 700 ரூபா 700 ரூபா 700 ரூபா 700 ரூபா.
2000 தூக்கி
1000 ரூபா 1000 என்ன கிலோவுக்கு 1500 ரூபா 1500 ரூபா 500 ரூபா 800 ரூபா 900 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 ரூபா.
தனியா சீலானாப்பா.
சரி,
1300 ரூபா, 1300.
எவ்வளவு?
அங்க கேட்டு
450 ரூபா.
நான் சொன்ன மாதிரி கீரையும் விற்கணும். அதில் கருவாடு இருக்குது, ஏரல் இருக்குது.
500 ரூபா 500 ரூபா 500 ரூபா 500 ரூபா
700 ரூபா.
500 ரூபா 500 ரூபா 500 ரூபா.
அதுக்கு ஒன்றும் செய்யலாது. நாங்களும் அங்கே வித்து போட்டு உங்களை
இந்த மீன் ஒரு கிலோ வந்து 1000 ரூபா. இந்த துள்ளு மண்டை இதெல்லாம் கலந்துருக்கு. ஒரு கிலோ வந்து 1000 ரூபா. அரை கிலோ,
1000 வந்து கூமன் மச்சான் கீழே இருந்து போகும் மேல. கிலோவுக்கு 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1100 ரூபாய், 1100 ரூபாய், 1100 ரூபாய், 1100 ரூபாய்.
அரை கிலோ வந்து ஒரு கிலோ 1000 ரூபா. என்ன என்ன மீன்? அரை கிலோ. எத்தனை கிலோ இருக்கு? 2 கிலோ இருக்கு. ஒரு கிலோ மீன் 1000 ரூபா. இந்த மீன் எல்லாம் கலந்துருக்குது. ஒரு கிலோ 1000 ரூபா. இந்த மீன்
1050 ரூபாய், 1050 ரூபாய், 1050 ரூபாய், 1050.
ஒரு கிலோ கனவா 1100 ரூபாவுக்கு போகுது.
தீபா 1200 ரூபாய், தீபா 1200 ரூபாய். 1000 ரூபாய் தூக்க சொன்னேன் நான்.
400 ரூபாய், 400 ரூபாய், 400 ரூபாய், 450 ரூபாய்.
850 ரூபா, 850 ரூபா, 850 ரூபா.
கருவாடு மீன்.
850 ரூபா, 850 ரூபா. என்ன பார்த்து கொண்டிருக்கிறேன் எல்லாரும்? 850 ரூபா, 850 ரூபா.
200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா, 200, 300 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா, 500, 500 ரூபா, 500 ரூபா,
500 ரூபா.
அதனால கூட கேட்டு பாப்பா.
என்ன விலையா?
ஏறலாம். மீன் சந்தை மட்டும் இல்லை, மரக்கறி சந்தை. அதாவது மரக்கறி சந்தைன்னு சொல்லலாது, மரக்கறி வந்து வெங்காயம், அங்கே மாம்பழம். ஒரு பேக் வந்து 200 ரூபா. எத்தனை கிலோ இருக்கும்னு தெரியாது.
ரூபா, 400 ரூபா,
500 ரூபா,
500 ரூபா, தீபா 500 ரூபா.
400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா. தீபா 350 ரூபா. தீபா 30 போகுது இப்போ.
இல்லை, காசு கொஞ்சம் தான் வச்சுக்கோ.
370.